எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் பந்தயம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் அந்த உச்ச நிலையில் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை இன்று பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஏழு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி அஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை மதியம். இன்றைய திதி துவிதியை திதி மதியம் பன்னெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு திருதியை திதி. நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மதியம் மூணு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய யோகம் அதிகண்ட நாம யோகம். கரணம் கரசை கரணம் மதியம் பன்னெண்டு மணி பதினாறு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் பூச நட்சத்திரம் மதியம் மூணு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு ஆயில்ய நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், ராகு பகவான், சனி பகவான். இப்ப குரு பெயர்ச்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம் இந்த மாசம். இன்னைக்கு வந்து பூர நட்சத்திரம். ஸோ பூர நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? உங்களோட குழந்தைகளால நன்மைகள் மேன்மைகள் எல்லாம் ஏற்படும். லாபம் தனம் எல்லாமே வந்து இந்த குரு பெயர்ச்சி பலன்ல வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குழந்தைகளால பேர் புகழ் வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. குலதெய்வம் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தால் சிறப்பு, அந்த வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி முன்னோர்கள் சொத்து கிடைக்கும். தாத்தா சொத்து ஒன்று கிடைக்கலாம், அல்லது வந்து பாட்டன் சொத்து, அதாவது வந்து பங்காளி வகையிலும் சரி. ஸோ இந்த மாதிரி வந்து உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நன்மையை வந்து கொடுக்கும். பூர்வீக சொத்துனால வந்து லாபம் கிடைக்கும். இடமா இல்லைனா கூட பணமாக கூட கிடைக்க வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே வந்து விலகும். இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சியில ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆஹ் பலன்கள் வந்து முக்கியமானது வந்து பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து விலகும். நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சக்கர ஆழ்வார், சக்கரத்தாழ்வார்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு பெருமாள் கோயிலையும் வந்து சக்கரத்தாழ்வார் இருப்பாங்க. ஸோ அந்த வழிபாடு நீங்க பண்ண பண்ண பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும், முன்னோர்கள் சொத்து வந்து கிடைக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான எண்கள், ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்கள் வந்து மணிக்கட்டில் வந்து நம்பிக்கையோட எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களோட காரியம் வந்து வெற்றி அடையும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி இரண்டு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி இரண்டு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி இரண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. மீனராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. மீண்டும் நாளை சந்திப்போம்.